வருகின்ற வெள்ளிக்கிழமை தினம் திருக்கார்த்திகை தினமானது கொண்டாடப்பட இருக்கின்றது. நம்முடைய வீடுகள் எல்லாம் தீப ஒளியில் அப்படியே ஜொலி ஜொலிக்கும். இந்த தீப திருநாளில் நம்முடைய வீட்டில் தவறியும் கூட இந்த மூன்று தவறுகளை செய்யக்கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அது என்னென்ன தவறுகள் என்பதை நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு. கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிலக்கு ஆகிவிட்டால் என்ன செய்வது? இந்த கேள்வி நம்மில் நிறைய பேர் மனதில் இருக்கிறது. அதற்கு உண்டான பதிலையும் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. கூடவே உங்களுக்கு தெரிஞ்ச பெண்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் தவறு, எக்காரணத்தை கொண்டும் கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் விளக்கு ஏற்றாமல் வீட்டை பூட்டிவிட்டு வெளியிடங்களுக்கு செல்லக்கூடாது. நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்தன்று ஏதாவது ஆன்மீகம் ரீதியான வழிபாட்டிற்காக வெளியிடங்களுக்கு கோவில்களுக்கு செல்வதாக இருந்தாலும் கூட பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் அல்லது உங்கள் சொந்த பந்தங்கள் யாராவது ஒருவரை வீட்டுக்கு வர சொல்லி நிலைவாசலில் ஆவது கட்டாயம் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். உங்கள் வீடு கார்த்திகை தீபத்தன்று இருள் அடைந்து இருக்கவே கூடாது. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், கார்த்திகை தீபத்தன்று நீங்கள் வழிபாடு எதுவும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துவிட்டு அசைவம் சாப்பிடக்கூடாது. இரவு நேரத்திற்கு மேல் கார்த்திகை தீபம் முடிந்துவிட்டது என்று இரவு வெளியிடங்களுக்கு சென்றும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை தீபத்தன்று முடிந்தவரை அடுத்தவர்களிடம் கை நீட்டி கடன் வாங்காதீர்கள். மளிகை கடையில் ஏதாவது பொருள் வாங்குவதாக இருந்தாலும் கூட கடன் வைக்காமல் காசு கொடுத்து வாங்குங்க. இந்த நல்ல நாளில் கடன் வாங்குவது நல்ல விஷயம் அல்ல. இந்த தீப திருநாளில் நாம் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்றால் மேல் சொன்ன இந்த மூன்று விஷயங்களையும் பின்பற்றி பாருங்கள். அடுத்ததாக, மாதவிலக்கான பெண்கள் கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றலாமா? இந்த கேள்விக்கு பதில் இப்பொழுது. பெண்களுக்கு மாதவிலக்கு என்பது இது இயற்கையாக கடவுள் பெண்களுக்கு கொடுக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கார்த்திகை தீபத்தன்று உங்களுடைய வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிலக்காகிவிட்டால் வீட்டில் விளக்கு ஏற்றலாமா என்ற சந்தேகம் இருக்கும் அல்லவா? ஒரு வீடு கார்த்திகை தீபத்தன்று இருண்டு இருக்கக்கூடாது என்று சொல்லி வைத்துள்ளார்கள். உங்க வீட்டு பெண்கள் மாதவிலக்காகிவிட்டால் வீட்டில் மற்றவர்கள் இருப்பார்கள் அல்லவா? அவர்கள் வீட்டில் தாராளமாக விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். பூஜை அறையிலும் மற்றவர்கள் விளக்கேற்றலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் விளக்கேற்ற வேறு யாரும் இல்லை, அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்களும் உதவிக்கு வரமாட்டார்கள் எனும் பட்சத்தில் மாதவிலக்கான பெண்களை பூஜை அறைக்கு செல்லாமல் பூஜை அறையில் பயன்படுத்தும் நல்லெண்ணெய், விளக்கு திரி இதையெல்லாம் தொடாமல் விளக்கேற்ற தேவையான பொருட்களை எல்லாம் புதிதாக கடையிலிருந்து வாங்கி பூஜை அறை தவிர வீட்டின் மற்ற இடங்களில் விளக்கேற்றலாம். ஆனால் இந்த மாதவிலக்கு சமயத்தில் பயன்படுத்திய மண் அகல் விளக்கு, எண்ணெய் திரி இவை எல்லாவற்றையும் மீண்டும் கொண்டு போய் பூஜை அறையில் வைத்து பயன்படுத்தக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சலுகை மாதவிலக்கான பெண்கள் கார்த்திகை தீபத்திற்கு மட்டும் உண்டு.
எக்காரணத்தை கொண்டும் கார்த்திகை தீப திருநாள் அன்று உங்களுடைய வீட்டை இருள் சூழ விடக்கூடாது. மின் விளக்குகள் இருந்தாலும் இந்த கார்த்திகை தீபத்தன்று கட்டாயம் வீட்டில் 2 மண் அகல் விளக்குகளாவது நீங்கள் மாதவிலக்கு ஆனாலும் ஆகவில்லை என்றாலும் ஏற்றி பாருங்கள். சரி, மாதவிலக்கான பெண்களுக்கான வழி கிடைத்துவிட்டது. அடுத்ததாக நாம் விஷயத்திற்கு வரப்போகிறோம். ஒரு மனிதனுக்கு ஆணவம் தலை தூக்கக்கூடிய சமயத்தில் அந்த ஆணவத்தை கட்டுப்படுத்த அவன் செய்ய வேண்டியது இறை வழிபாடு. அதற்கு உதாரணமாக திகழ்பவர் தான் அண்ணாமலையில் இருக்கும் ஜோதி உருவமாக திகழக்கூடிய அண்ணாமலையார். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் ஆணவத்தோடு வந்த பிரம்மாவிற்கும் நாராயணருக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்து ஆணவத்தை அளித்தவர். நம்முள் இருக்கும் ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஜோதி உருவமாக காட்சி தரும் அண்ணாமலையானை இந்த கார்த்திகை தினத்தன்று வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். நெருப்பு என்பது கெட்டதை பொசுக்கக்கூடியது. பெரிய அளவில் இருக்கும் நெருப்பு அழிக்கக்கூடிய தன்மையும் கொண்டது. சிறிய அளவில் தீபத்தில் இருக்கும் நெருப்பு நன்மையும் நம் மனதில் ஆணவத்தையும் கெட்ட எண்ணத்தையும் அளிக்கக்கூடியது. இத்தனை சிறப்பு மிக்க இந்த கார்த்திகை தீப வழிபாடானது வரும் வெள்ளிக்கிழமை 13/12/2024 ஆண்டு தேதி வர இருக்கிறது. இந்த நாளில் நம்முடைய வீட்டில் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் பற்றி இப்பொழுது கேட்கப் போகிறோம். உங்களுடைய வீடு முழுவதும் கார்த்திகை தீபத்தன்று மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். அதற்கு 27 மண் அகல் விளக்குகள் குறைந்தபட்சம் கார்த்திகை தினத்தன்று ஏற்றுவது மிக சிறப்பு. அதற்கு மேலே உங்களால் எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை ஏற்றி வைத்து உங்கள் வீட்டில் நீங்கள் அலங்காரத்தை கொள்ளலாம். கார்த்திகை தினத்தன்று அரச இலையின் மேல் தீபம் ஏற்றுவது அரச வாழ்வை தரும் என்பது நம்பிக்கை. முடிந்தவரை 27 அரச மர இலைகள் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை என்றால் குறைந்தபட்சம் 5 அரச இலை எடுக்கலாம். வீடு முழுவதும் அரச இலைகளை வைத்து அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து திரி போட்டு தீபம் ஏற்றினால் வீட்டில் இருக்கும் வறுமையானது நிரந்தரமாக விரட்டப்படும். அவ்வளவு இலைகள் எங்களுக்கு கிடைக்காது, ஒரே ஒரு அரச இலை கிடைத்தாலும் போதும். அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வையுங்கள். அதன் மேலே மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரு பூ வைத்து பூஜை அறையில் மனமுருகி அந்த அண்ணாமலையாரிடம் வேண்டுதல் வைத்தால் உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் தீரும். அது மட்டுமல்ல, அரச வாழ்வு வாழ தேவையான அத்தனை வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அரச இலை தீப வழிபாடு அரசனை போல வாழக்கூடிய தகுதியை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. 3 நாட்களும் இந்த அரச இலையின் மேல் பூஜை அறையில் தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் பண கஷ்டம் தீரும். நாளை ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு இந்த அரச இலை தேடும் நேரம் இருக்கிறது. ஆகவே அரச இலையை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். அரச இலை ரொம்பவும் காய்ந்ததாக இருக்கக்கூடாது. செழிப்பாக இருக்கக்கூடிய அரச இலையாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். பச்சை நிறத்தில் இருக்கும் அரச இலையில் தீபம் ஏற்றினால்தான் முழு பலனும் கிடைக்கும் என்ற தகவலை கூறி இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.